வணக்கம் நண்பர்களே. இந்த இடம் பார்த்தீங்களா, இது வந்து தனியாக ஒரு போஸ்ட்டுக்கிட்ட ஏன் அப்படின்னு பேசிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. புத்தருக்கு போதி மரத்தில் தான் அந்த நல்ல ஒரு சிந்தனை வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த இந்த மின்விளக்கு கோபுரம் தான் இந்த இடத்துல நிறைய பேருக்கு நல்ல ஒரு சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய இடமா இருக்குது. ஏன்னா இது இந்த இடம் தான் ஒரு நூலகத்தோட இடம். குமிழ்முனை வாசிப்பு வண்டி நூலகம் இந்த இடத்துல இருந்து தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அது இன்னும் சற்று நேரத்தில் இந்த இடத்துல அந்த வாசிப்பு வண்டி வரும். வந்ததுன்னா இந்த இடம் ஒரு நூலகமாக மாறிவிடும். அந்த நூலகத்தை சந்திக்கலாம் வாங்க.
நண்பர்களே பார்த்தீங்களா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து இதுவரைக்கும் வெற்றிடமாக இருந்தது. இப்போ பாருங்க, நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நூலகமாக வந்திருக்கு. வாங்க இந்த நூலகத்தை ஒத்தி சுற்றி பார்ப்போம். நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய புத்தகங்கள் இருக்கு, வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம். சார், இந்த நூலகத்துக்கு எவ்வளோ நாளாக வந்துட்டு இருக்கீங்க?
டூ இயர்ஸாக வந்துட்டு இருக்கேன். ரெண்டு வருடம்.
ஓ, நீங்கள் உங்கள் பேர் சார்?
கருப்பசாமி,
என்ன இருக்கீங்க?
விஓ இருக்கேன்.
ஓ, விஓ இருக்கீங்க. இப்போ ரெண்டு வருஷமா இந்த குமிழ்முனை வண்டி இருக்குது, நீங்கள் ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. அந்த புத்தகங்கள்லாம் எப்படி சார், உங்களுக்கு பிடிச்சமான புத்தகங்கள் இருக்குதா?
ஆ இருக்கு.
அந்த புத்தகங்கள் வெளியில கிடைக்கிற மாதிரி இருக்குதா, இல்லை எல்லா எல்லா இடத்துலையும் கிடைக்கிற சாதாரண புத்தகங்கள் தானா, இல்லை இது இந்த இடத்துல இருக்கிற புத்தகங்களோட தன்மை?
இல்லை, அது சார் வந்து செலக்ட் பண்ணி நல்ல புத்தகங்களாக தான் வச்சுருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தேர்ந்தெடுக்கப்பட்ட புத்தகங்கள். ம்,
எல்லா அவங்க எந்த நம்ம இப்போ எனக்கு கவிதை பிடிக்கும், நா முத்துக்குமார் புக்கெலாம் இங்கே தான் படித்தேன்.
சரி. வா,
அந்த மாதிரி யார் எதை விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி புத்தகங்கள் எல்லாமே இருக்கு.
ம், எல்லாரோட விருப்பத்துக்கு தேர்ந்தெடுத்த புத்தகங்களா இருக்குது.
சிறந்த தேர்ந்தெடுத்த புத்தகங்களாக இருக்கு.
சரி, புத்தகங்கள் எடுத்து போறீங்க இல்லையா, நீங்க உடனே எத்தனை நாள்ல படிச்சு கொண்டு வந்து கொடுக்குறீங்க?
ஒரு வாரத்துக்குள்ளே கொடுத்துருவோம்.
ஒரு வாரத்துல கொடுத்துறீங்க. ஒரு வாரத்துக்கு கொண்டு கொண்டு போக அனுமதிக்கிறாங்க இங்க.
ஆமாம், அனுமதிக்கிறேன்.
ஓ, சரி சரி. அந்த புத்தகங்கள்லாம் உங்களுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட புத்தகங்களா நீங்க எடுத்துக்கொண்டு வாசிக்கிறீங்க.
ஆமாம்
சரி, இதை குறித்து இப்போ நீங்க இது போல நீங்க வந்து பாக்குறீங்க, உங்க நண்பர்கள்ட்டெல்லாம் சொல்லியிருக்கீங்களா அந்த மாதிரி?
ஆமாம், சொல்லியிருக்கேன். நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஓ சரி, வந்திருக்கிறாங்க. ம், வேற இவங்க ஏதோ போட்டியெல்லாம் வைக்கிறதா சொல்றாங்க, கவிதை போட்டி, சிறுகதை போட்டி, அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம், பார்த்துருக்கேன். பார்ட்டிசிபேட் பண்ண முடியல.
பண்ண முடியல, வேலை போ ஓ வேலை போல.
ஆமாம், வேலை போல
ஆனால் புத்தகங்களை வாசிக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்குது என்ன?
வாசிக்கிற மாதிரி.
அவங்க சரி, அதாவது அரசு பணியில் இருந்தாலும் நீங்கள் வந்து புத்தகம் வாசிக்கிற ஆர்வம் இருக்குது உங்களுக்கு, அது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். உங்களை மாதிரி ஆட்கள் வந்து வாசிக்கும் போது தான் மற்றவங்களுக்கும் ஒரு உந்து சக்தியாக இருக்கும். சிறப்பு உண்மையிலே. நீங்கள் வாங்க, தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க. உங்களோட ஆதரவு தான் இந்த இந்த மாதிரி ஒரு இளைஞர்களை ஊக்குவிக்கும். உங்களை சந்திச்சதுல ரொம்ப நன்றி சார். நண்பர்களே, இப்போ நம்ம ஒரு ஒரு புத்தக வாசகர்கிட்ட பேசியிருந்தோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பசுந்தனை பகுதியை சேர்ந்த ஒரு விஏஓ. இவங்க வந்து அரசு ஊழியர் தான். ஆனாலும் அவங்களுக்கு வந்து புத்தகம் வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது பார்த்தீங்களா. அவங்க அரசு பணியில் இருந்தாலும் புத்தகங்களை வந்து ரெண்டு வருஷமா கடந்த ரெண்டு வருஷமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு வருஷமா வந்து புத்தகங்களை வாங்கி வாசிக்கிட்டு இருக்கிறாங்க. புத்தகத்தை எடுத்து வீட்டுக்கு கொண்டு போறாங்க. போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு கொண்டு வர்றேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த புத்தகம் வாசிக்கக்கூடிய ஆர்வம் ரொம்ப முக்கியமாக இருந்தது. இந்த போல எல்லாருமே நிறைய கல்லூரி மாணவர்கள்லாம் இங்கே வருவதாக சொல்லியிருக்கிறாங்க. வருவாங்க. வந்து வந்து நிறைய பேர் வர்றதுனால தான் அந்த ஊக்கத்தின் காரணமாக தான் ரெண்டு வருஷமாக தொடர்ந்து இந்த இடத்துல நூலகம் நடத்த முடியுது. இந்த நூலகத்தோட பேர் குமிழ்முனை வாசிப்பு வண்டி நூலகம். குமிழ்முனை வாசிப்பு வண்டி நூலகம் அப்படிங்கிறது, குமிழ்முனைங்கிறது ஒரு நல்ல ஒரு தமிழ் பெயர் வச்சிருக்கிறாங்க, ஒரு ஆர்வத்தில் வச்சிருக்காங்க. இந்த இளைஞர்கள் வந்து எப்போவுமே ஒரு பல கெட்ட வழியில போறதுக்கு பதிலாக ஒரு நல்ல வழியை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு இந்த இளைஞர். இவர் பேரு குமிழ்முனை சைமன். சைமன்கிற பேர் தான் இன்னைக்கு இந்த நிறுவனத்தை, இந்த நூலகத்தின் வழியாக குமிழ்முனை சைமன் என்று இன்னைக்கு தூத்துக்குடி முழுக்க பரவலாக பேசப்பட்டு வருகிறார். இந்த குமிழ்முனை சைமனோட குமிழ்முனை வாசிப்பு வண்டி நூலகம் தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. தூத்துக்குடி வ உ சி கல்லூரிக்கு எதிரில் இந்த இந்த இடத்துல தான் நடந்துட்டு இருக்கு. இது வந்து நூலகம் தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறது வாசிப்பவர்களோட ஆர்வமாக இருந்துட்டு இருக்கு. நண்பர்களே, நாம் இப்போ வந்து சந்திக்க இருப்பது குமிழ்முனை வாசிப்பு வண்டி நூலகத்தோட நிறுவனர் குமிழ்முனை சைமன் அவர்களே. சைமன் வணக்கம். நான் தூத்துக்குடியில் இது வந்து புத்து புதுசாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குதுன்னு எல்லாரும் பரவாயில்ல பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளை பொறுத்தவரை தெரியும் இதை நீங்கள் ரெண்டு வருஷமாக நடத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயம். இப்போ அதுக்கு முன்னாடி முதல்ல உங்களை பற்றி ஒன்று சொல்லணும். உங்களை பற்றி ஒரு அறிமுகம். நீங்கள் இங்கே இங்கே தான் படிச்சீங்களா?
ஆமா,
எங்கெல்லாம் எங்கே படிச்சீங்க, என்ன படிச்சீங்க அப்படிங்கிறது பள்ளி கல்வி அந்த காலகட்டத்தை பற்றி சொல்லுவாங்க.
நான் வந்துட்டு என்னோட பத்தாம் வகுப்பு வரைக்கும் கால்டோல் மேல்நிலை பள்ளியிலையும், பதினொன்று பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு வந்து இங்க இருக்கிற சென்ட் மேரிஸ் பள்ளிக்கூடத்துலையும் படித்தேன். அப்போ படிக்கிற காலத்துல வந்துட்டு குமார் சார்னு ஒரு சார் வந்துட்டு நான் முதல் முதல்ல பேச்சு போட்டிக்கு போகும்பொழுது என்னை நூலகத்துல கொண்டு போய் விட்டாரு. நூலகத்துல கொண்டு போய் விட்டு இதுல புத்தகங்கள்லாம் இருக்கும், இதுல இருந்து உன்னோட பேச்சை நீயே தயார் செய்து கொள் அப்படின்னு கொண்டு போய் விட்டாரு.
ம்
அதனால அப்ப நூலகத்துக்குள்ள நுழைஞ்சவன் தான் இப்போ வரைக்கும் வெளியே வரவே முடியல. குமார் சாருக்கு தான் நம்ம முதல் நன்றி சொல்லணும். அவர் தான் என்ன இந்த உலகத்துக்குள்ள தள்ளி விட்டாரு. அதற்கப்புறமா தான் நான் வரும்பொழுது ஆஹ் கல்லூரி காலங்கள்ல வந்துட்டு இங்க அதுக்கப்புறம் எல்லா பேச்சு போட்டியிலையுமே நான் பேசினேன், எல்லாத்துலயும் பரிசு வாங்கினேன். அதுக்கப்புறம் கல்லூரிக்கு போகும்பொழுது அமுதா மேடம்னு சொல்லிட்டு என்னோட கல்லூரி காளீஸ்வரி கல்லூரி சிவகாசியில இருக்கு.
ம்
அந்த கல்லூரியில எந்த கல்லூரியில பெரிய நூலகம் இருக்கோ அந்த கல்லூரி தான் சேரணுன்ற ஒரு ஆசை எனக்கு இருந்துச்சு. அப்படி நான் தேடி பார்க்கும் பொழுது காளீஸ்வரி கல்லூரியில ஒரு மிகப்பெரிய நூலகம் இருந்துச்சு. அங்க போய் நான் ஃபர்ஸ்ட் லைப்ரரி தான் பார்த்தேன். பார்த்துட்டு தான் அந்த கல்லூரியில சேர்ந்தேன். அங்க என்னோட தமிழ் ஆசிரியை பேராசிரியை அம்மா அமுதா மேடம் வந்துட்டு முதல் முதலாக ஆஹ் என்கிட்ட ராஜேஷ்குமார் அவர்களோட ஒரு நாவலை கொடுத்து இதை வாசி, இதுக்குள்ள வா அப்படின்னு என்னை அவங்க தான் கூட்டிட்டு போனாங்க.
ம்
அதுல இருந்து இன்னும் பயங்கரமா நாவல்களும் கதைகளும் என்னை தொற்றிக்கொள்ள ஆரம்பிச்சது. இப்படியாக பரவலாக வாசிப்பு உலகத்துக்குள்ள நான் வந்தேன்.
அதான், அதாவது புத்தகத்தோட பழக்கம் வந்து உங்களுக்கு வந்து பள்ளி பருவத்திலேருந்தே வந்துருச்சு. அதை அவங்க சொன்னீங்களே குமார் ஆசிரியர், அவருக்கு தான் நன்றி சொல்லணும்னு சொன்னீங்க. உண்மையிலேயே ஆசிரியர்களுக்கு நன்றி. உங்களுக்கு வந்து அந்த புத்தகத்தோட தொடர்பு வந்து பள்ளி கல்வி காலகட்டத்திலேயே வந்துருச்சு. இப்போ அதை முடிச்சுட்டு வந்துட்டீங்க. இப்போ அந்த நூலகம் வைக்கணும் அப்படின்னு, அதாவது என்ன சொல்றோம்னா, அந்த கல்லூரி போனீங்க, எல்லாம் நூலகம் வச்சுங்க, அந்த நீங்கள் படித்த புத்தகங்களை வெளியே கொண்டு வரணும், மற்றவங்களும் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எப்போ வந்துச்சு? இது வந்து வந்து நீங்கள் படிக்கணுங்கிறது நமக்கு சுய எண்ணம், மற்றவங்களும் படிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வருது பார்த்தீங்களா? அந்த எண்ணம், பொது எண்ணம், பொது நலத்துக்கான எண்ணம் எப்போ வந்துச்சு உங்களுக்கு?
அதாவது வந்துட்டு தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா புத்தக திருவிழாலையும் கலந்து கொள்ற பழக்கம் எனக்கு இருந்துச்சு. அப்படி நான் புத்தக திருவிழால கலந்து கொள்ளும் போது குறிப்பிட்ட சில வகையான புத்தகங்கள் மட்டுமே அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கதா நான் ஃபீல் பண்ணேன்.
ம்.
என்கிட்ட அப்பவே வந்து ஒரு இரண்டாயிரம் புத்தகங்கள் கிட்ட இருந்துச்சு. ஏன் இவ்வளவு புக் இருக்கும் பொழுது ஏன் குறிப்பிட்ட புத்தகங்கள் மட்டுமே இருக்குது, ஏன் இவங்க அப்ப எதை வாசிக்கிறாங்க, எதெல்லாம் வாசிக்காம விட்டுருப்பாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் தோணுச்சு.
ம்.
அப்புறம் பார்த்தா நிறைய செல்போனுக்கு அடிமையாகி நிறைய தவறுகள் நடக்கிறதும், போதைக்கு அடிமையாகி நிறைய தவறுகள் நடக்கிறதும் பார்த்து நம்ம இதை எப்படி மாத்தலான்ற ஒரு இது வந்துட்டே இருக்கும் பொழுது எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
ம்.
அப்ப நான் ஏன் அப்படின்னா நான் புத்தகத்துக்குள்ளேயே நான் வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக சரி ஒரு இந்த இடத்துல உட்காந்து நாங்க தினமும் இரவு பேசிக்கிட்டே இருப்போம். அப்போ ஒரு நாள் என் தம்பிகிட்ட நான் சொல்லும்போது அவன் இந்த மாதிரி நம்ம நூலகம் ஏதாவது பிளான் பண்ணலாம் அப்படின்னு. எனக்கும் அதான் ஆசை. ஆனா அதை நம்ம கெட்டுறதுக்கான காசு நிறைய தேவைப்படும் இல்லைன்னு.
கண்டிப்பா.
அப்போ காசு வழக்கமா நம்ம இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுக்க எல்லாம் கொரில்லா ஃபிலிம் மேக்கிங் மாதிரி காசு இல்லாம எப்படி படம் எடுக்கிறதுன மாதிரி காசு இல்லாம எப்படி நூலகம் தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணும்போது இப்படி ஒரு ஐடியா கிடைச்சது. இதுக்கு எங்களுக்கு வெறும் ஐநூறு ரூபாய் தான் செலவாச்சு. புத்தகமே என்கிட்ட இருந்ததுனால, வண்டி என்கிட்ட இருந்துச்சு.
ஆ.
அப்போ எங்க அப்பா இறந்து நான் ரொம்ப கவலையில இருக்கும் பொழுது மறுபடியும் புத்தகங்களுக்குள்ள போலாங்கும் போது நம்ம மட்டுமே வாசிச்சுட்டு இருக்க வேண்டாம், மக்கள்கிட்ட கொண்டு போவோம், இலவசமா நம்ம புத்தகங்களை கொண்டு போவோம்.
ம். ம்.
ஏன்னா இங்க இலவசமா கூட நம்ம கொண்டு போகும் பொழுது இப்ப நானே ஒரு கடைக்கு போனா எனக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேல புத்தகம் வாங்க முடியாது, அவ்வளவு வசதி நமக்கு கிடையாது.
ம். கண்டிப்பா.
அப்போ நம்ம இலவசமா வைப்போம், வேணும்னா அவங்க கேட்டா நம்ம வெளியில இருந்து வாங்கி கொடுக்கலான்ற ஐடியால தான் பண்ணோம். அதே மாதிரி ரெண்டு வருஷமா நடத்திட்டு இருக்கிறோம். நிறைய பேர் வராங்க. வந்து நம்ம மக்கள் வாசிக்கல வைக்கலன்னா சொல்ல முடியாது. தினமும் நீங்க பார்த்திருப்பீங்க, இன்னைக்கே அஞ்சாறு பேர் வந்துட்டாங்க.
ம்.
தினமும் வந்து அஞ்சு பேர் மினிமம் வந்துருவாங்க. அவங்க தேவையான புத்தகங்களை எடுத்து வாசிக்கிறாங்க, சந்தோஷமா போய்கிட்டு இருக்காங்க.
சரி, இப்போ வந்து அடுத்த கேள்வி என்னன்னா, எனக்கு ஒரு புத்தகத்துல பார்த்தேன், இந்த புத்தகங்களை இந்தந்த புத்தகம் தான் வைக்கணும் அப்படிங்கிறத இந்த புத்தக தேர்வு இருக்கு இல்லையா, அந்த தேர்வு உங்களுக்கு எப்படி வந்தது? ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு இந்த அதாவது எப்படி சொல்றதுன்னா இப்படிப்பட்ட புத்தகங்கள் தான் இருக்கணும். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு சார்ந்து இருக்கும். இப்போ தலித்திய சிந்தனை அப்படின்னு இருக்கும். இன்னொன்று நம்ம இன்னொன்று எப்படி சொல்றதுன்னா அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இப்படி பிரிவினைகள் இருக்கும்.
ம்.
ஆனால் நம்மகிட்ட அப்படி இல்லை. இங்கிட்ட எல்லா எல்லா தரப்பு புத்தகங்களும் இருக்குது. கூடவே கூடுதலாக குழந்தைகள் புத்தகம் இருக்குது. இந்த மாதிரி புத்தகங்கள் தேர்வு முறை எப்படி உங்களுக்கு?
அதாவது என்ன அப்படின்னா நம்ம வச்சிருக்கிறது நூலகம்.
ம்.
நம்ம எந்த இசங்களுக்குள்ளையும் சேர்ந்தவர்கள் கிடையாது, எந்த அமைப்புலையும் சேர்ந்தவர்கள் கிடையாது.
ம். ம்.
நூலகம் வந்து எல்லா மனிதர்களுக்குமானது. இந்த புத்தகங்கள் சொல்லி கொடுக்கறது எல்லாரும் சமம் அப்படின்றதுதான்.
கண்டிப்பா.
ஒரு சமநிலையத்தான் நம்ம புத்தகங்கள் சொல்லிக் கொடுக்கும்.
ம்.
மனிதம் போற்றணும், மனிதம் வளரணுன்றதுதான் நம்ம புத்தகங்கள் மூலமா வாசிக்கிறோம்.
ம்.
அப்படி வாசிக்கிற நம்மளே வந்துட்டு ஒரு இசங்களை குறித்து நம்ம பரப்பிட்டு இருந்தோம்னா அது நல்ல பழக்கமாகவும் இருக்காது. எனக்கு பெருசா உடன்பாடு இல்லை. எனக்கு என்னன்னா என் நூலகத்துக்கு எல்லாருமே வரணும், எல்லா மனிதர்களும் வாசிக்கணும், எனக்கு எல்லாரும் ஒண்ணுதான்.
ம்.
இது எல்லாருக்குமான குமிழ்முனை புத்தக வண்டி. நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பக்கம் ஃபுல்லா இளம் எழுத்தாளர்கள் போட்டிருப்போம், இன்னொரு பக்கம் ஃபுல்லா நோன் ரைட்டர்ஸ் போட்டிருப்போம்.
ம். ம்.
புத்தகங்கள் நான் அப்படிதான் தேர்வு செய்யறேன். வாசிச்சு பார்ப்பேன்.
அறம் அற்ற புத்தகங்கள் எதுவுமே குமிழ்முனை புத்தக வண்டியில வைக்க மாட்டோம்.
இருக்காது.
அறம் உள்ள புத்தகங்கள் மட்டும்தான் குமிழ்முனை புத்தக வண்டியில இருக்கும்.
ம்
அப்படியான புத்தகங்களை தான் நாங்க வந்து தேர்வு செய்து இதுல வைக்கிறோம். தோப்பா புத்தகத்திலிருந்து, எங்க நபி புத்தகத்திலிருந்து, எங்க எழுத்தாளரோட ரம்யா புத்தகம், அதுக்கப்புறம் நம்ம பூமிகா புத்தகம், இப்படி இளம் எழுத்தாளர்களும் இருப்பாங்க.
ம்
நீங்க பா பெரிய எழுத்தாளர் நினைச்சிட்டு இருக்கிற வைரமுத்து, ஆஹ் தோப்பா, ஆஹ் வேல்பாரி எழுதின ஐயா, எல்லாரும் சு வெங்கடேசன், பா வெங்கடேசன், இவங்க புத்தகங்களும் நம்ம கிட்ட இருக்கும். இது நூலகம். நூலகம்ன்றது எல்லா மனிதர்களுக்குமானது. அதுதான் இங்க உள்ள ஒரே கான்செப்ட்.
ம் பார்த்தேன். அதாவது பாரதி முதல் யுகபாரதி வரை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம்.
ஆஹ்
ஏன்னா நிறைய புத்தகங்கள் இன்னைக்குள்ள இக்கால இலக்கிய இக்கால எழுத்தாளர் வரைக்கும் இருக்கு. சரி, உங்களோட முயற்சியில அடுத்த கட்டமா பதிப்பகம் ஒன்று வச்சிருக்கீங்க.
ஆமா.
ஆனா நிறைய புதிய எழுத்தாளர்களுக்கான வாய்ப்பு கொடுக்குறீங்க. இன்னைக்கெல்லாம் புத்தகம் ஒரு புத்தகம் போடணும்னா அதுக்கான செலவை பற்றி பயப்படுறாங்க, எழுதுறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆனா எழுதுன புத்தகத்தை ஒரு படைப்பை படைப்பா வெளியிடணும் அப்படின்னாலே பெரிய தயக்கமா இருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க பண்ற அந்த பதிப்பகம் அது இது வரைக்கும் நிறைய எழுபது எழுபது வரைக்கும் நீங்க புத்தகங்கள் வெளியிட்டிருக்கீங்க. அத்தனை பேருக்கு ஒரு நல்ல ஒரு அடையாளத்தை கொடுத்துருக்கீங்க இல்லையா? அந்த எண்ணம் எப்படி வந்துச்சு? அது எப்படி குறைந்த விலையில உங்களால மட்டும் புரிய பதிப்பகத்துல வந்து புத்தகம் வெளியிட முடியுது?
ஆ அதாவது என்ன அப்படின்னா, என்னோட ஒரு சிறுகதை தொகுப்பை வெளியிடுறதுக்கு ஒரு பத்து வருடங்களா நான் போராடிட்டு இருந்தேன்.
ம்
அப்போ வந்து போற இடங்கள்லாம் அவங்க சொல்ற தொகையை என்னால கொடுக்க முடியாத தொகையா இருந்துச்சு. ஈவன் தான் நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சா கூட என்னால் அந்த தொகையை கொடுக்க முடியாத அளவு ஒரு தொகையா தான் இருந்தது.
ம்
அப்போ இதே மாதிரி என்ன போல கஷ்டப்பட்ட நிறைய எழுத்தாளர்கள் இருப்பாங்க. அவங்களெல்லாம் எப்படி கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நான் பர்சனலா இந்த ஃபீல்டை ஃபுல்லா நல்லா தெரிஞ்சுக்கிட்டு எங்கெங்க பெஸ்டா கிடைக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள நேர்ல போய் சந்திச்சு, இப்படி எனக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு, இதை நான் செய்ய போறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு நான் அவங்க கிட்ட உதவியா கேட்டு அப்படிதான் இந்த குமிழ்முனையோட பதிப்பகத்தை நான் ஆரம்பிச்சேன். ஆரம்பிச்சு இப்போ ஒரு பைசா கூட லாபம் இல்லாம, அதான் லாபம் வச்சாதானே உங்களுக்கு புத்தகத்தை அதிக விலைக்கு கொடுக்க முடியும். எனக்கு ஒரு ரூபா கூட லாபம் இல்லாம ராயல்டி முதல் சேல்ஸ் முதல் எல்லாமே அந்த எழுத்தாளரே அனுபவிக்கிட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா ஒரு எழுத்தாளர் நல்லா இருந்தாதான் அவன் அடுத்த புக் எழுதுவான். அவன் அடுத்த புக் எழுதி அவன் எழுத்த ஒரு துறையா தேர்ந்தெடுக்கணும், அவனுக்கு சாப்பிடுறதுக்கு காசு வேணும்.
படைப்பு.
இப்போ இந்த புக்கை நான் ரொம்ப கம்மியான விலையில போட்டு கொடுத்தாதான் அவன் அதுல வித்து வர்ற பத்து பதினஞ்சு ரூபா அவனுக்கு நல்லா இருக்கும்.
ம்
ஆனா எந்த எழுத்தாளனுமே அதை வச்சு ஈடோ மாலையோ கட்ட மாட்டான், அதை வச்சு அடுத்த புக்கு போடும். அதே எழுத்தாளரோட எண்ணம்.
கண்டிப்பா.
அதை கமலஹாசன் மாதிரி இதுல இருந்து வந்தது இதுலயே போட்டேன்ற மாதிரி அப்படிதான் ஒவ்வொரு எழுத்தாளர் செய்வாங்க.
நிச்சயம்.
அந்த ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் பதிப்பக ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்ச ஒன்றரை வருஷத்துல எழுபது புத்தகங்களுக்கு மேல வந்து எல்லாருமே சொன்னாங்க, உங்க புக்கை ரிலீஸ் பண்ணதான் பதிப்பகம் ஆரம்பிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி.
ம்
ஆனா இந்த எழுபது புத்தகத்துல ஒண்ணு கூட என் புத்தகம் கிடையாது.
இது வரைக்கும் இல்லை.
இன்னும் நான் அதுக்கப்புறம் ஒரு நூறு ஆகட்டும், ஒரு ஐம்பது தாண்டின பிறகு நம்ம போட்டுக்கலாம், நம்ம ஆளுங்க எல்லாருக்குமே உதவி செய்வோன்ற ஒரு இதுதான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ரொம்ப சிறந்த முறையில போய்கிட்டு இருக்கு. நிறைய கவிதைகள், நாவல்கள், சிறுகதை தொகுப்புகள், கட்டுரைகள்லாம் நம்ம வெளியிட்டு இருக்கிறோம்.
ம்
இப்ப கூட ரொம்ப சமீபத்தியமா முழு நீள புகைப்பட தொகுப்பு மாதிரி குடவரை கோயில்களை ஆராய்ந்து ஆஹ் திலகவதி அவங்க எழுதின புத்தகத்தை நாங்க போட்டிருந்தோம்.
ம்
ஆஹ் ஐயா இறையன் பையா கூட அதுக்கு அணிந்துரை எழுதியிருந்தாரு.
சிறப்பு.
தமிழகத்தில் உள்ள குடவரை கோயில்கள்லாம் தேடி கண்டுபிடிச்சு அந்த அம்மா போட்டோ எடுத்தாங்க.
ம்
அவங்க குமிழ்முனையை தேடி வந்தாங்க.
ஆ
மிகச்சிறந்த இதா போட்டு கொடுத்தா அவங்க ரொம்ப சந்தோஷம். அத்தனை புத்தகங்களுமே ஒரு பதினைந்து நாட்களுக்குள்ளாக விற்று தீர்ந்து விட்டது. அந்த போட்ட நாங்க அந்த எல்லா காப்பீஸுமே.
ம்.
அதான் இப்படிதான் இளம் எழுத்தாளர்களுக்கு வந்து நாங்க உதவி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ரைட். அதாவது சொல்லுவாங்க, அதாவது தமிழ் வாழணும்னா தமிழன் வாழணும் அப்படின்னு.
ஆ
ஒரு படைப்பு இருக்கணும், புதிய படைப்புகள் வரணும்னா படைப்பாளர்கள் வந்து அவங்கள வந்து பண பண கஷ்டத்துக்கு ஆகாம ஆளாகாம அந்த படைப்பை வெளியே வர்றதுக்கு உதவியா இருக்கணும். அந்த மாதிரி உதவி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க குமிழ்முனை பதிப்பகம் வழியாக. இது போக நீங்க இந்த பதிப்பக பதிப்பகத்திலிருந்து வெளியிடுற புத்தகங்கள் போக சில போட்டிகள்லாம் வைக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டிருந்தோம்.
ஆமா.
நிறைய போட்டிகள் வச்சிருக்கீங்க, அதெல்லாம் ஊக்குவிக்கிறீங்க, அதெல்லாம் வாசிப்பு தூண்டுது அப்படின்னாங்க. என்னென்ன போட்டிகள்லாம் வச்சிருக்கீங்க?
அதாவது வந்துட்டு முதல் முதலாக உலக புத்தக தினத்தன்று வருட வருடம் புத்தக ஆஹ், விமர்சன போட்டி அப்படின்னு சொல்லி ஒண்ணு ஆரம்பிச்சோம்.
ம்.
இரண்டு வருடமா நடத்தி முடிச்சிருக்கோம் புத்தக விமர்சன போட்டி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அவங்க இதை வந்து எங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போடுவோம். தமிழ்நாட்டுல இருந்து எங்க இருந்தாலும் அவங்க வாசித்த புத்தகம் பத்தின ஒரு விமர்சனத்தை எழுதி கைப்பட எழுதி எங்களுக்கு வந்து அனுப்பி விடுவாங்க.
ஆ.
நாங்க அதுல சிறந்த விமர்சனத்துக்கு கலந்துகிட்ட எல்லாருக்குமே நாங்க பரிசு கொடுப்போம். அட் the same time வந்து சிறந்த விமர்சனத்துக்கு வந்து நாங்க வந்து ஆஹ், புத்தகங்கள் பரிசா கொடுப்போம். புத்தக பரிசு கொடுக்கறதுக்காக அது வாசிப்பு அவங்கக்கிட்ட தூண்டும் அப்படின்னு. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக தினம் ஒரு கவிதை போட்டின்னு ஆரம்பிச்சு தினமும் புதிய தமிழ் சொல்ல அவங்களுக்கு அறிமுகப்படுத்தி அதை வந்து கவிதை எழுத வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
இந்த கவிதை எழுதின இதுக்கெல்லாம் சேர்த்து தினமும் அதுல ஒரு வெற்றியாளரை தேர்ந்தெடுப்போம். அவங்களுக்கு எழுத்தாளர் நா முத்துக்குமார் அவரோட பிறந்த நாளை ஒட்டி நா முத்துக்குமாரோட பிறந்த நாளை ஒட்டி நாங்க வந்து அணிலாடியவன்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்தி அந்த ப்ரோக்ராம்ல அவங்க எழுதின கவிதைகள்லாம் தொகுத்து ஒரு புத்தகமா வெளியிட்டு அதை அவங்களுக்கே நாங்க வந்து பரிசா கொடுப்போம்.
ம்.
அதை தாண்டி வந்துட்டு படைப்பாளர்களை உருவாக்கணும் அப்படின்னு நோக்கத்துல படைப்பாளர் அரங்கம் போட்டின்னு ஒண்ணு ஆரம்பிப்போம்.
ம்.
அதை ஆரம்பிச்சு ரெண்டு வருஷமா நடத்திட்டு இருக்கிறோம். இந்த மழைக்காலங்கள்ல அது நடக்கும். அதுலயும் சிறந்த கதைகள் கவிதைகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கும் நாங்க புத்தகங்கள் பரிசா கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மூன்று விஷயமே குமிழ்முனையால நடந்துட்டு இருக்கு. மாதம் மாதம் வந்து ஒரு கலந்துரையாடலும் நாங்க வச்சிருவோம். அந்த கலந்துரையாடல் மூலமா புத்தகங்கள் குறித்த பேச்சுகளும் நாங்க பேச ஆரம்பிப்போம்.
இப்போ புதிய வாசிப்பாளர்களை உருவாக்கி இருக்கீங்க, புதிய வாசகர்களை உருவாக்கிட்டீங்க, படைப்பாளர்களை உருவாக்கிட்டீங்க, படைப்பாளர்களை ஊக்குவிக்கிறீங்க. இவ்வளோ சேவைகள் செய்யற உங்களுக்கு உங்களுக்கு யாரெல்லாம் உதவியா இருக்கிறாங்க?
எங்களுக்கு வந்துட்டு முதல் முதலா ஆஹ் இங்க வாசிக்க வர்றவங்க இந்த குமிழ்முனை வண்டிக்கு தன்னோட புத்தகத்தை வந்து எங்களுக்கு அனுப்புனவங்க அந்த இளம் எழுத்தாளர்கள் அசாருதீனா இருக்கட்டும், மேகவர்ஷினியா இருக்கட்டும், ஆஹ் ரம்யாவா இருக்கட்டும், இவங்க எல்லாம் இன்னும் பல பெயர்கள் குறிப்பிடப்படாத இவங்க.
ம். ம். ம்.
அப்புறம் என்னோட அணியில இருக்கிற ஆஹ் இந்த பதிப்பகத்துக்கு பின்னாடி வேலை செய்யற சுபசூர்யா, அதுக்கப்புறம் இங்க என்னை பார்க்க திருச்சியில இருந்து ஓடி வந்த தம்பி திருக்குமரன், இவங்க எல்லாருமே குமிழ்முனை சார்ந்து வேலை செய்து கொண்டும், அதுக்கப்புறம் இங்க அடிக்க எல்லா நிகழ்வுகளையும் தொகுத்து வழங்குற மோர்ஜியா, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இவங்க எல்லாருமே வந்து என்ன இதுக்குள்ள சப்போர்ட் பண்ணி இதுக்கான வேலைகளை பார்த்து அவங்களோட விஷயமா எடுத்துட்டு வர்ற இவங்களா இருக்கட்டும். இதை தாண்டி இந்த தூத்துக்குள்ள இயங்கிட்டு இருக்கிற முக்கியமான அமைப்புகள் அவங்க வந்து எனக்கு ரொம்ப பக்கபலமா இருப்பாங்க. அவங்க குறிப்பா சொல்ல போனோம் அப்படின்னா நம்ம புத்தக வாசிப்பு நற்பணி மன்றம், அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க அஹ், கலையின் குரல் அமைப்பு, அதுக்கப்புறம் தமிழ்நாடு கலை இலக்கிய பேரவை தூத்துக்குடி மாநகர கிளை, இவங்க எல்லாருமே இதுல உள்ள அமைப்புல உள்ளவங்க. அப்புறம் இப்போ எங்க வந்து நம்ம இணையதள எஃப்எம், ஏவி எஃப்எம், இவங்க எல்லாமே நான் எப்ப நிகழ்ச்சி நடத்தினாலும் இந்த குமிழ்முனை நிகழ்ச்சி நடத்தினா எல்லாருமே நீங்க பார்க்கலாம். ஏதாவது அவங்க நிகழ்ச்சியா என்பது அது குமிழ்முனை நிகழ்ச்சியா இருந்தாலும் எல்லாருமே வந்துடுவோம். ஒற்றுமையாக நாங்க செயல்பட்டு இந்த தூத்துக்குடியில வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி நாங்க கொண்டு போயிட்டு இருக்கோம் வாசகர்கள் கிட்ட. இவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப உறுதுணையா இருக்காங்க. இதை தாண்டி இன்னும் பல அமைப்புகளும் இருக்கு. காதைக்களம், அப்புறம் வந்து வெக்கை பண்பாட்டு வெளி, இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களும் அப்பப்ப வந்து குமிழ்முனைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. நாங்க எல்லாருமே இங்க எந்த வேறுபாடும் இல்லாம ரொம்ப ஒற்றுமையா செயல்பட்டு எப்படியாவது புத்தகங்களை வாச மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம சேர்த்துடணும் அப்படின்ற ஒரு காரிய காரியத்தை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சமீபத்தில் ஒன்று ஒரு செய்தித்தாளில் கேள்விப்பட்டேன். நம்ம நம்ம சமூக நலத்துறை அமைச்சர் உங்களுக்கு புத்தகம்லாம் கொடுத்து உதவுனதாக தகவல் வந்துச்சு.
ஆமா, ஆ ஆமா, அந்த நிகழ்வு அது அதுதான் அடுத்து சொல்லணும்னு இருந்தது.
அந்த நிகழ்வு எப்படி நடந்தது? ம்
ஆனா வந்துட்டு நான் கடந்த புத்தக ஆஹ் பிறந்த நாள் அன்று இந்த குமிழ்முனை புத்தக வண்டியோட ஆண்டு விழான்னு சொல்ல மாட்டோம், பிறந்த நாள்னு சொல்லுவோம் நாங்க.
ம்
கடந்த மாதம் ஏப்ரல் மாதம் நாங்க அக்காவை போய் சந்திச்சு இப்படி ஒண்ணு நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவங்களே நான் கேள்விப்பட்டேன், உங்களை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், சொல்லியிருந்தேன், நீங்களே வந்துட்டீங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு நூறு புத்தகங்கள் அடங்கிய ஒரு மிகப்பெரிய புத்தக பெட்டியை வந்து நமக்கு அன்பளிப்பா கொடுத்தாங்க. அன்பளிப்பா கொடுத்து அந்த புத்தக பெட்டியில இருந்த புத்தகங்கள் நிறைய மக்கள் எடுத்து வாசிச்சிருக்காங்க. பயங்கரமா எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. சரி, அது ஒரு தடவையோட முடிஞ்சிடும்னு நினைப்போம்ல, அப்படி இல்லாம எப்போல்லாம் இந்த ரோடை கிராஸ் பண்ணி போறாங்களோ, இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி கூட இங்க வண்டியை ஸ்லோ பண்ணி இருக்காங்களான்னு பார்த்துட்டு போனாங்க.
ம் ம்
எங்கெல்லாம் இங்க போறாங்களோ அப்பெல்லாம் நம்மளை பார்ப்பாங்க. இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி வந்துட்டு நம்ம புத்தகங்களோடு புத்தாண்டு ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் தொடர் வாசிப்பு வைக்கலாம் அப்படிங்கும்போது அது யாரை கூப்பிட்டு தொடங்கலாம்ங்கும் போது அண்ணன்க எல்லாருமே சேர்ந்து நாங்க வந்து அமைச்சரை கூப்பிட்டே தொடங்கலாங்கும் போது ஒரு சின்ன ஃபங்க்ஷன், எந்த ஒரு போர்டு எந்த ஒரு விளம்பரமுமே பண்ணாத இந்த ரோட்ல நின்று நடத்தக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு எப்படி அமைச்சர் வருவாங்கன்ற கேள்விதான் எல்லாருக்கிட்டையுமே இருந்துச்சு.
ம்
ஆனா நாங்க நம்பிக்கையோட போய் கூப்பிட்டோம், உரிமையோட நம்ம அக்கா நீங்க வாங்க அப்படின்ற அளவுக்கு நாங்க போய் கூப்பிட்டோம். கூப்பிட்டதாக அவங்க வந்து கண்டிப்பா நான் வாரேன் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்து இங்க வாசிக்க வந்திருந்த முப்பதுக்கும் மேற்பட்ட நண்பர்களுக்கு புத்தகங்களை தானமா வழங்கி அந்த புத்தாண்டை வந்து புத்தகங்களோட அவங்க தொடக்கி வச்சாங்க. அது எங்களுக்கு ரொம்ப மனநிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. வந்து எங்களுக்காக இவ்வளவு தூரம் செய்யறது, அவங்க எங்களை ரொம்ப சப்போர்ட்டா இந்த இடத்துல இது வரைக்கும் இருக்கோம், எங்களுக்கு எந்த ஆபத்து எந்த இதுவுமே வந்தது கிடையாது, ரொம்ப சப்போர்ட்டா இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அதே மாதிரிதான் இங்க நம்ம ஆல் இந்தியா ரேடியோ பக்கத்துல இருக்கு, அதோட தலைவர் இப்போ பணி ஓய்வு பெற்றவர் நம்ம ராதாகிருஷ்ணன் சார், அவர் அடிக்கடி வந்து எங்களை சந்திச்சுக்கிடுவாரு.
ம்
இந்த பக்கம் ஏதாவது எங்களுக்கு இந்த கடை போடுறதுல இடையூறு ஏதாவது புதுசா ஏதாவது கடை வந்திருந்தா கூட அவர் அதை வந்து யார்கிட்ட சொல்லணுமோ சொல்லுவாரு.
ம் ம்
நிறைய உதவிப்படி அவரும் வருவாரு. இப்படி நிறைய பேர் தூத்துக்குடிக்குள்ள முகம் தெரியாத நபர்கள், பெயர் தெரியாத நபர்கள் நிறைய பேர் எங்களுக்கு உதவி செஞ்சிருக்காங்க.
ம் அதாவது இப்போ நல்ல ஒரு ச- தகவல் சொன்னீங்க. அதை நம்ம சமூக நலத்துறை அமைச்சர் அ, அ, கீதா ஜீவன் அக்கா வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு. இது வந்து எந்த மாவட்டத்திலுமே யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு.
ஆமாம்,
ஏன்னா நம்ம ஊர்ல நடத்துறாங்க, ஒரு பையன் இளைஞன் இந்த மாதிரி ஒரு புத்தகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறான், வாசிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு அவங்க வந்து ஆரம்பம் கொடுக்குறாங்க. உண்மையிலே அந்த அந்த சம அந்த செயலுக்கு நம்ம இந்த நேரத்தில் அவங்களுக்கு நன்றி சொல்றது நல்ல விஷயம் தான்.
நன்றி சார். கண்டிப்பாக கண்டிப்பாக
சரி, அஹ் இது வரைக்கும் நான் உங்களை ஒரு இது வந்து குறும் நேர்காணல் தான், சின்ன குறும் பேட்டி தான். இன்னும் ஒரு நீண்ட ஒரு நெடிய பேட்டி வந்து நம்மளோட ஆரோ ஆரோ சேனலுக்காக எடுப்போம். அஹ் இது வரைக்கும் உங்களோட அனுபவத்தை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. அஹ் நேயர்களே, நம்ம குமிழ்முனை வாசிப்பு வண்டி நூலகத்தோட நிறுவனர் அவரோட அனுபவத்தையும் அவர் எப்படி துவங்கினார், அவர் உருவாக்கப்பட்டது எப்படி அப்படிங்கிறத இப்போ நம்மளோட பகிர்ந்து கொண்டாங்க. இன்னும் நீண்ட நெடிய பெரிய நேர்காணல் வந்து இன்னொரு நாளைக்கு நடத்திக்கலாம். ஆஹ் இப்போதைக்கு இந்த குறும்ப குறும்பேட்டியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.